விஜயின் புதிய தேர்தல் வியூகம்: 50 தொகுதிகள் குறி, 30தான் டார்கெட். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் விறுவிறுப்பாக தயாராகி வருகிறது. மாநிலம் முழுவதும் பரவலாக போட்டியிடுவதை விட குறிப்பிட்ட 50 தொகுதிகளில் மட்டும் முழு கவனத்தை செலுத்தி அதில் கணிசமான இடங்களை பிடிக்க அக்கட்சி புதிய வியூகம் ஒன்றை வகுத்துள்ளதாக தெரிகிறது. மற்ற இடங்களில் போட்டியிட்டாலும் அங்கே விஜய் பெரிதாக பிரச்சாரம் செய்ய மாட்டார் என்கிறார்கள். தவெக எடுத்த சர்வேயின் கள நிலவரங்களின்படி சென்னை முதல் விழுப்புரம் வரையிலான வட மாவட்டங்களில் தவெக கட்சிக்கு பலமான ஆதரவு இருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில் விஜயின் வருகை பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென் தமிழகத்தில் தற்போது வரை விஜயின் கட்சிக்கு எதிர்பார்த்த அளவு ஆதரவு கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதேபோல் மத்திய தமிழக மாவட்டங்களிலும் அக்கட்சிக்கான ஆதரவு குறைவாகவே இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாகவே கட்சி தனது ஒட்டுமொத்த பலத்தையும் குறிப்பிட்ட சில தொகுதிகளில் மட்டும் காட்ட முடிவு செய்துள்ளது. தவெக தற்போது 50 தொகுதிகளை தேர்வு செய்து அதில் தீவிரமாக பணியாற்ற திட்டமிட்டுள்ளது. இந்த 50 இடங்களில் குறைந்தது 25 முதல் 30 இடங்களையாவது கைப்பற்ற வேண்டும் என்பதே விஜயின் தற்போதைய இலக்கு. தமிழக அரசியலில் ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் போன்ற சூழல் உருவானால் இந்த 30 இடங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் ஆட்சியை தீர்மானிக்கும் கிங்மேக்கர் இடத்தை பிடிக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். இந்த வாக்கு வங்கி விஜயிடம் இருக்குமானால் அவர் ஒரு விட்டோ அதிகாரத்தை பெற்றவராக மாறுகிறார். அதாவது அவர் நினைத்தால் ஒரு கூட்டணியின் வெற்றியை தடுக்கவும் முடியும் அல்லது யார் ஆட்சி அமைக்கலாம் என்று முடிவு எடுக்க முடியும். இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் தற்போதைய அரசியல் சூழலால் அதிருப்தியில் இருக்கும் நடுத்தர மக்களின் வாக்குகளை விஜய் அறுவடை செய்து வருவது தமிழகத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தொங்கு சட்டசபை உருவாவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த அந்த 30 தொகுதிகளிலும் விஜய் ஒரு அதிரடி முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் தேர்தல் செலவுகளுக்காக தனது சொந்த பணத்தையே நேரடியாக செலவிட அவர் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. சென்னையிலிருந்து விழுப்புரம் வரையிலான தனது செல்வாக்கை முதலிடமாக கொண்டு 2026இல் ஒரு பலமான சக்தியாக உருவெடுக்க தவெக தயாராகி வருகிறது. இந்த டார்கெட் 50 திட்டம் எந்த அளவு கை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.